அல்லேலூயா. எல்லாரும் எழுபத்தி ஐந்தாவது சங்கீதத்தை நம்ம எடுப்போம். சங்கீதம் எழுபத்தி ஐந்து, எழுநூற்றி பதினாறாவது பக்கம், எழுநூற்றி பதினாறாவது பக்கம், சங்கீதம் எழுபத்தி ஐந்து. உம்மை துதிக்கிறோம் தேவனே, உம்மை துதிக்கிறோம். உமது நாமம் சமீபமாய் இருக்கிறதென்று உமது அதிசயமான கிரியைகள் அறிவிக்கிறது. பூமியானது அதன் எல்லா குடிகளோடும் கரைந்து போகிறது. அதன் தூண்களை நான் நிறுத்துகிறேன். உங்கள் கொம்பை உயரமாய் உயர்த்தாதிருங்கள், இருமாப்புள்ள கழுத்துடையவர்களாய் பேசாதிருங்கள். தேவனே நியாயாதிபதி, ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார். ரெண்டு வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். நானும் என்றென்றைக்கும் இதை அறிவித்து யாக்கோபின் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். துன்மார்க்கருடைய கொம்புகளை எல்லாம் வெட்டி போடுவேன், நீதிமானுடைய கொம்புகளையோ உயர்த்தப்படும். அல்லேலூயா. இந்த சங்கீதத்துக்காக எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இது ஆசாபினுடைய சங்கீதம். அந்த சங்கீதக்காரன் மனிதர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு அருமையான ஒரு ஆலோசனையை சொல்லி இருக்கிறார். நீ இப்படிதான் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறதை பார்க்கிறோம். ஐந்தாவது வசனத்தை வாசித்தால், உங்கள் கொம்பை உயர்த்தாதிருங்கள். உங்களுக்கு கொம்பை நீங்க உயர்த்தாதிருங்கள். சில பேருக்கு கொம்பு என்ன பெரிய கொம்பு, கொம்பை உயர்த்தி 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 அவங்க ஒரு கணக்கில்லாத அளவுக்கு உயர்த்தி இருப்பா உயர்த்துவாங்க. அதனால தான் சங்கீதக்காரன் சொல்றான், உங்க கொம்பை உயர்த்தாதிருங்க. கொம்பு என்றால் வார்த்தைகள். சிலருடைய வார்த்தை ப கொம்பு மாதிரி உயர்ந்து நிற்கும். மற்றவங்கள பேச விட மாட்டாங்க. சட்ட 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 சட்டன்னு இவங்களே பேசிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த கொம்பை உயர்த்தாதிருங்கள் என்று வசனம் சொல்லுகிறது. இப்போ ஏன் ஆண்டவர் அந்த அந்த சங்கீதக்காரன் கொம்பை உயர்த்தாதிருங்கள் என்று சொல்லி இருக்கிறான் என்றால், இயேசுவை பதின பத்தாவது வசனத்தை துன்மார்க்கனுடைய கொம்புகளை எல்லாம் வெட்டி போடுவாராம். கொம்பை உயர்த்தினவனுடைய அவனுடைய கொம்பை வெட்டி போடுவாராம். அல்லேலூயா. சில பேர் சபையில கொம்பை உயர்த்துறாங்க, கிராமத்துல கொம்பை உயர்த்துறாங்க, சிலருடைய வீடுகளில் கொம்பை உயர்த்துறாங்க, சில பேர் பொறாமை கொண்டு கொம்பை உயர்த்துறாங்க, சில பேர் வார்த்தைகளை கொண்டு கொம்பை உயர்த்துறாங்க, சில பேர் மந்திரவாதம் செஞ்சு கொம்பை உயர்த்துறாங்க. எதெல்லாமோ விதத்துல மனிதர்கள் கொம்பை உயர்த்தி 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 வாழ்றாங்க. அதனால தான் இந்த சங்கீதக்காரன் சொல்றான், உங்க கொம்பை நீங்க உயர்த்தாதிருங்க, கொம்பை ஆண்டவர் வெட்டி போடுவார். ஆனால் நீதிமானுடைய கொம்பையோ கர்த்தர் உயர்த்துவார். அல்லேலூயா. நீதிமானுடைய கொம்பை ஆண்டவர் உயர்த்துவார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி உங்களுடைய கொம்பை நீங்க உயர்த்தாதுங்க. பேச்செல்லாம் கொஞ்சம் அடக்கம் உடக்கமா இருக்கணும். நம்ம நடக்கிற நடை உடை பாவனைகள் கொஞ்சம் அடக்கம் உடக்கமா இருக்கணும். எல்லாத்துலேயுமே கொஞ்சம் அடக்கம் உடக்கமா நம்ம ஆண்டவருக்கு பயப்படுகிற பயத்தோடு இந்த உலகத்துல இனி வாழும்போது தான் நமக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை வாழ முடியும். இல்லாவிட்டால் நான் பாருங்க, துன்மார்க்கனுடைய கொம்பை ஆண்டவர் வெட்டி போடுவாராம் வசனம் சொல்லுகிறது. அப்படி வெட்டுகிற காலங்கள் வந்து விட்டது. எங்க பார்த்தாலும் அநியாயம் செய்கிறவன் எவன் இன்னைக்கு நல்லதா இருக்கிறான்? எல்லாம் ஸ்ட்ரோக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து எல்லாம் அடங்கி எழும்ப முடியாம, நடக்க முடியாம, கால் விளங்காம, கை விளங்காம, முதுகு விளங்காம எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கிறத பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி நடக்க முடியாத அளவுக்கு அப்படி பார்க்கிறோம். நேற்று தான் ஒருத்தங்க ஒரு ஜெப குறிப்புக்காக சொன்னாங்க. அந்த காலத்துல ஜெபிச்சாங்களா ஜெபிக்கலையா என்னான்னு நமக்கு தெரியாது. முதுகு, அந்த முதுகுல இருந்து இந்த இடம் வரையிலும் தாங்க முடியாத வலி, தாங்கவே முடியாத ஒரு பயங்கரமான ஒரு வலி. என்ன வலின்னு கேட்டா, இந்த முதுகுல இருக்கக்கூடிய தண்டு வளத்துல சத ப சத வளர்தான். தண்டு வடத்துல சத வளர்ந்து அந்த அந்த அதன் நிமித்தம் அந்த வலி தாங்க முடியாத வலி, தாங்க முடியாத வலி. அதை போய் அந்த தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய சதைய அதை கட் பண்ணணும், கிளீன் பண்ணணும், என்னெல்லாமோ டாக்டர்கள் சொல்றாங்களாம். இதெல்லாம் நடக்கிற விஷயம் கிடையாது. இது சாதாரணமான விஷயம் கிடையாது. இது இது உயிர் வாழக்கூடிய விஷயமும் கிடையாது. டாக்டர்கள் சொல்றாங்க, அவங்க மருத்துவ விஞ்ஞானத்தின்படி ஆலோசனையா சொல்றாங்க. அதெல்லாம் நடக்கிற விஷயம் இல்லை. ஆனா இவங்களுக்கு தாங்க முடியாத வலி, தூங்கி பல நாட்கள் ஆகிவிட்டது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா அந்த காலத்துல நம்ம ஆண்டவருக்கு பயந்து கொஞ்சம் நீதியா, கொஞ்சம் நியாயமா, கொஞ்சம் அப்படி நம்ம இந்த உலகத்துல வாழ்வது அது நமக்கு நல்லது. அதனால தான் சொல்றாரு ஆண்டவர், துன்மார்க்கனுடைய கொம்பை அவர் வெட்டி போடுவாராம். இனி நீங்க ஒருவேளை நினைக்கலாம், ஐயோ இவன் இந்த அளவுக்கு இப்படி எனக்கு அநியாயம் செய்யறானே, இவன் இந்த அளவுக்கு எனக்கு இப்படிப்பட்ட காரியங்களை செய்யறானே, இந்த அளவுக்கு எனக்கு உபத்திரவத்தை கொண்டு வந்திருக்கிறானே, இந்த அளவுக்கு என்ன வேதனைப்படுத்துறானே அப்படின்னு நீங்க சொல்லலாம். அந்த துன்மார்க்கனுடைய கொம்பை வெட்டி போடுகிற ஒரு காலம் வந்து விட்டது. அல்லேலூயா.
உங்களுக்கு எதிராய் எழும்பின துன்மார்க்கனுடைய கொம்பை ஆண்டவர் வெட்டி போடுகிற ஒரு காலம் வந்துவிட்டது. அதனால நீங்க பாதிக்கப்பட்டிருக்கலாம், அதனால நீங்க துக்கத்தோடு வாழலாம், அதனால நீங்க வேதனையோடு வாழலாம், அதனோ அதனால உபத்திரவத்தோடு வாழலாம். அந்த பிசாச, அந்த கிரியைகளை, அந்த பொல்லாத வல்லமைகளை வெட்டி போடுகிற நாட்கள் வந்துவிட்டது. அல்லேலூயா. நாலாவது வசனம் சொல்லுகிறது, வீம்புக்காரரை நோக்கி வீம்பு பேசாதுங்க. சில வீம்புக்காரமாருக தேவையில்லாம நம்மகிட்ட சண்டைக்கு வாரது, தேவையில்லாம நம்மளை பகைக்கிறது, தேவையில்லாம நமக்கு விரோதமா செயல்படுறது வீம்புக்காரர். அந்த வீம்புக்காரர்கிட்ட நீங்க ஒண்ணுமே பேசாதுங்க. ஆண்டவர் சொல்றாரு, வீம்புக்காரங்கள்ட்ட எதுவுமே பேசாதுங்கன்னு சொல்றாரு ஆண்டவர். வீம்புக்காரங்கள்ட்ட ஒண்ணுமே பேசாதுங்க. துன்மார்க்கரை நோக்கி கொம்பை உயர்த்தாதுங்கள் என்று சொன்னேன். துன்மார்க்கமா நடக்கிறாங்க. துன்மார்க்கன் நிறைய பெருகிட்டாங்க. துன்மார்க்கர்கள் நாட்டுல நிறைய பெருகிட்டாங்க. துன்மார்க்கர்கள் நிறைய பெருகிட்டாங்க. அவங்களுடைய கொம்பை உயர்த்தாதிருங்கள் என்று சொன்னேன். அல்லேலூயா. உயர்த்தாதிருங்கள் என்று சொன்னேன். அப்ப ஆண்டவர் துன்மார்க்கனுடைய கொம்பை உயர் வெட்டி நீதிமானுடைய கொம்பை ஆண்டவர் உயர்த்துவார். இந்த இடத்துல இருக்கிற தேவ பிள்ளைகளே, நீங்க நீதியாய் நடக்கிறதுனால, ஆண்டவருக்கு பயந்து நடக்கிறதுனால உங்க கொம்பை ஆண்டவர் உயர்த்துவார். அல்லேலூயா. இப்ப மற்றவங்களால பரிகாசம், மற்றவங்களால ஏளனம், மற்றவங்களால துக்கப்படுகிற வார்த்தைகள், இதெல்லாம் ஆண்டவர் பார்க்கிறார். இதையெல்லாம் ஆண்டவர் கவனிக்கிறார். இதெல்லாம் ஆண்டவர் காண்கிறார். ஒரு நாள் உங்களுடைய கொம்பு உயர்த்தப்படும். அல்லேலூயா. உங்களுடைய கொம்பை ஆண்டவர் உயர்த்துவார். நிச்சயமாய் உயர்த்துவார். கட்டாயமாய் உயர்த்துவார். நிச்சயமாய் உங்க கொம்பு உயரப்படும். அப்படி எல்லாரும் ஒரு நிமிடம் ஜெபிப்போமா? ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாய் சத்துருக்கள் பெருகிவிட்டார்கள். எங்களுக்கு விரோதமாய் சத்துருக்கள் பெருகிவிட்டார்கள். தாவீதுக்கு எப்படி சத்துருக்கள் பெருகினார்களோ அதை போல எங்களுக்கு விரோதமாய் சத்துருக்கள் பெருகிவிட்டார்கள் அப்பா. ஆண்டவரே, துன்மார்க்கனுடைய கொம்பை வெட்டி போடுவேன் என்று சொன்னீரே. எங்களுக்கு விரோதமாய் எத்தனை துன்மார்க்கர்கள், அந்த கொம்பை வெட்டி போடுவீராக. நீதிமானுடைய கொம்பை உயர்த்துவேன் என்று சொன்னீரே. எங்களை ஆண்டவர் உயர்த்துங்கப்பா. எங்க குடும்பத்தை உயர்த்துங்கப்பா. எங்க பிள்ளைகளை உயர்த்துங்கப்பா. எங்களை உயர்த்துங்கப்பா.
எங்களை உயர்த்துங்க ஆண்டவரே. அப்படி நீர் எங்களை இந்த சங்கீதத்தின்படி எங்களை உயர்த்த போறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் கொம்பை உயர்த்த போறதுக்காய் ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய வருமானத்தின் கொம்பை உயர்த்த போறதுக்காய் ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய சமாதானத்தின் கொம்பை ஆசீர்வதிக்க போறதுக்காய் ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை உயர்த்த போறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகளை ஆசீர்வதித்து நடத்துங்க. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து கிருபையாய் நடத்துங்க. உங்க கரத்துல பிள்ளைகளை தாழ்த்துகிறோம், தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.